கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்புடன் அழைக்கிறேன். அதில் கூட கோயிலை துடப்பத்தால் பெருக்கி சுத்தம் செய்த நடிகை குஷ்பு அப்படி என்ற ஒரு கிளிப்பை பார்க்கும் பொழுது குஷ்பு அவர்கள் பெருக்கிறாங்க. அப்போ பலருடைய கையில் செல்போன் இருக்கிறது, புகைப்படம் எடுக்கிறாங்க. அப்போ இன்னும் சில பெண்கள் அப்படி பெருக்கும்போது அந்த பெண்களை அப்படி நவருங்க நவருங்க அப்படின்னு சொல்லிட்டு குஷ்புவை ஃபோக்கஸ் பண்ணி காட்டுறாங்க அந்த கோயிலை பெருக்கும்போது. இப்போ ஒரு கேள்வி என்னான்னு சொன்னால், அது குஷ்புக்காக இருந்தாலும் சரி, அங்கு சுற்றி இருக்கிற பொதுமக்கள் அவர்கள் மத்தியிலும் ஒரு கேள்வி என்னவென்றால், இதற்கு முன்பாக யாருமே அந்த கோயிலை பெருக்கவில்லையா என்ன? அப்போ இதற்கு முன்பாக ஒரு சாமானிய ஒரு மனிதனோ இல்லை ஒரு பெண்ணோ இல்லை ஒரு தொழிலாளியோ அந்த கோயிலை பெருக்கும்போது எத்தனை பேர் ஃபோட்டோ எடுத்தீருங்க, எத்தனை போ எத்தனை பேர் வந்து சமூக வலைத்தளங்களில் அதை விளம்பரம் செய்தீர்கள்? இன்று குஷ்பு அவர்கள் கோயிலை பெருக்குவது அது ஒரு பெரிய விளம்பரமாக, மோடி அவர்கள் சுத்தம் செய்வது, அதாவது பாரத பிரதமர் மோடி அவர்கள் சுத்தம் செய்வது வந்து அவர் வந்து தெருவை சுத்தம் செய்வதோ இல்லை ஒரு ஊரை அப்படி வந்து துடப்பத்தை எடுத்து பெருக்கும்போது அதை ஃபோட்டோ எடுப்பது, பேப்பரில் போடுவது, யூடியூப்பில் போடுவது, டிவியில் போடுவது, இது வந்து ஒரு பெரிய விளம்பரமாகிவிட்டது. இதே போல் ஆன்மீகத்தை நாம் எடுத்துக்கொண்டாலும் சரி, பெரிய பெரிய பிரபலமான ஊழியர்கள் செய்கின்ற சில நன்மையான காரியங்கள், தூர்வாருவது, இது செய்வது, அது செய்வது, இதெல்லாம் ஃபோட்டோ எடுத்து ஃபோக்கஸ் பண்ணி விளம்பரம், புகழ். இப்போ ஒரு கேள்வி என்னன்னா, குஷ்பு கிட்டேருந்து வரேன் நான். குஷ்பு அவர்கள் இதற்கு முன்பாக நடிகையாக இருக்கும்போது கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இன்று கேள்வி கேட்க வேண்டிய அவசியம். ஏன்னா அவர்கள் வந்து இந்தியாவில் இருக்கிற அனைத்து பெண்களுடைய பாதுகாப்புக்காக ஒரு போஸ்டிங்கில் ஒரு பொறுப்பில் இருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் மணிப்பூரில் நடந்த கொடுமைகளுக்கும் மணிப்பூரில் சுத்தமாக இருந்த ஆலயத்தை இடித்த பொழுதும் சுத்தமாக இருந்த பெண்களை மானபங்கப்படுத்தி கற்பழிக்கும் போதும் இந்த குஷ்பு அவர்கள் எங்கே இருந்தார்கள்? இன்றைக்கு கோயிலை துடப்பத்தெடுத்து பெருக்கும்பொழுது அங்கு இருக்கிற பெண்கள் அப்படியே பார்த்து அதை ரசிப்பதும் அதை புகைப்படம் எடுப்பதும் வெக்கமா இல்லை, கேவலமா இல்லை? மனித இனம் ஒரு பக்கத்தில் சுத்தமாக இருக்கிற பெண்களை கற்பழிக்கிறார்கள், கொடுமை செய்கிறார்கள் மதத்தின் பெயரில். கிறிஸ்தவம் என்ற அந்த அந்த பிரிவில் அவர்கள் இருக்கின்றபடியால், அது மணிப்பூராக இருந்தாலும் சரி, அது பீகாராக இருந்தாலும் சரி, அது உத்தரப்பிரதேசராக இருந்தாலும் சரி, தமிழ்நாடாக இருந்தாலும் சரி, எந்த பகுதிகளாக இருந்தாலும் சரி, ஏன் அரபு தேசங்களில் எடுத்தாலும் சரி, அப்போ கிறிஸ்தவ பிரிவை சேர்ந்த பெண்களுக்கும் ஆண்களுக்கும் நடக்கின்ற கொடுமைகளை பார்க்கும்பொழுது இந்த குஷ்பு அவர்கள் இந்தியாவில் நடக்கிற பெண்களுக்கு நடக்கிற கொடுமைகளுக்கு அவர்கள் குரல் கொடுக்கல, அப்போ சுத்தமாக இருக்கிற கோயிலை எடுக்கும்போது இந்த குஷ்பு எங்கே போனார்கள்? அப்போ இன்று கோயிலை சுத்தப்படுத்துவதற்கு குஷ்புவுக்கு காரணம் என்னவென்றால் ஒரு அரசியல். இன்றைக்கு பதவியை பிடிப்பதும் பணத்தை சம்பாதிப்பதும் புகழ் விளம்பரத்தை சம்பாதிப்பதற்கும் இன்றைக்கு என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் அப்படி பெருக்கிற மாதிரி அப்படி கோயிலை பெருப்பது, தெ தெருவை பெருக்குவது. நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், ஃப்ரான்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மேரி டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெருவை சுத்தம் பண்ணுவதற்கும் ரயில்வே ஸ்டேஷனை சுத்தம் பண்ணுவதற்கும் அன்றாட பணியாளர்களை நியமித்து சுத்தம் செய்து கொண்டிருக்கிறார்கள். யாரும் இதெல்லாம் விளம்பரம் பண்ணி ஃபோட்டோ எடுத்து ஃப்ரான்ஸில் இங்கே போடுவது கிடையாது. இது கடமை, செய்தாக வேண்டும். அதாவது வீட்டை சுத்தமாய் வைத்துக்கொள்வது பெற்றோர் பிள்ளைகளுடைய கடமை. வீட்டை சுத்தமாய் வைத்துக்கொள்வது, நாட்டை சுத்தமாய் வைத்துக்கொள்ள வேண்டிய கடமை அதிகாரிகளுடைய கடமை, பணியாளருடைய கடமை, அரசியல்வாதிகளுடைய கடமை. அதே போல ஆன்மீகத்தை சுத்தமாக வைத்துக் கொள்வது விசுவாசிகளுடைய கடமை, போதகருடைய கடமை. ஆனால் இது இன்று எல்லாமே பதவி, பணம், பட்டத்திற்காக விளம்பரமாக்கி விட்டோம் நாம் எல்லாமே. யோசிச்சு பாருங்க. அப்ப இதே குஷ்பு அவர்கள் சேரி என்ற ஒரு வார்த்தையை விட்டு ஒரு சில மக்களை இழிவுபடுத்திய போது கூட அவங்க அப்படியே பல்ட்டி அடித்து பேசினாங்க. சேரின்னா ஃப்ரான்ஸ் வார்த்தையில் பிரியம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சம்பந்தம் இல்லாமல் கனெக்ட் பண்ணாங்க. அது ஒரு பொய், பல்ட்டி அடித்து விட்டார்கள் என்று நன்றாக தெரியும். அதற்கும் நான் ஒரு கமெண்ட் ஒன்று போட்டேன். அதாவது பிரான்ஸில் மா ஷெரி என்று பயன்படுத்துவார்கள். அதாவது சில வேளை நானே வந்து எஸ்எம்எஸ் அனுப்பும் போது கூட வந்து என்னுடைய மனைவிக்கு மா ஷெரி என்று பயன்படுத்துவது உண்டு. அதாவது என் பிரியமே, என் அன்பான, என் நேசமே அப்படின்னு சொல்லிட்டு பிரான்ஸில் அநேகர் அந்த வார்த்தையை பயன்படுத்துவார்கள். மனைவியை பார்த்து பயன்படுத்துவார்கள், பெற்றோர்கள் பிள்ளைகளை பார்த்து மா ஷெரி என்று சொல்வார்கள். ஆனால் குஷ்பு அதாவது சேரி என்று மக்களை இழிவுபடுத்துகின்ற அந்த வார்த்தையை பயன்படுத்தி விட்டு அப்படியே பல்ட்டி அடிச்சாங்க. எனவே தயவு செய்து அரசியல் என்பது தயவு செய்து புரிஞ்சுக்கொள்ளுங்க. எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, நான் கட்சி பாகுபாடு இன்றி பேசுகிறேன். அது எந்த கட்சி தமிழகமாக இருந்தாலும் சரி, அது பிரான்ஸில் இருக்கிற கட்சியாக இருந்தாலும் சரி, அரசியல் என்பது, பொலிட்டிக்கல் என்பது மக்களுக்கான நீதி சார்ந்தது, சமத்துவம் சார்ந்தது, மக்களுக்கான நன்மை சார்ந்தது. ஆனால் இதை நாம் எப்படியாக மாற்றிவிட்டோம்? அதாவது கோயிலை சுத்தமாக வைத்திருக்கணும், தெருவை சுத்தமாக வைத்திருக்கணும், ஆனால் அதை பெருக்கணும்னு சொல்லி ஒரு விளம்பரம். எனவே பிரியமானவர்களே, குஷ்பு அவர்கள்ட்ட அதாவது எவ்வளோ கருத்துங்க இருக்குது, அதெல்லாம் பேசணுன்னா நேரம் பத்தாது. குஷ்புகிட்ட சிம்பிளாக ஒரு கேள்வியை கேட்டு போயிடுறேன். நடிகையாக இருக்கும்போது நீங்கள் எங்கே போயிருந்தீங்க? ஏன் எந்த கோயிலையும் போய் பெருக்கலை? நடிகையாக இருக்கும்பொழுது நீங்கள் ஏன் அநேக காரியங்களை குறித்து பேசலை? இன்று அரசியலுக்கு வந்தீங்க, சரி, அரசியலுக்கு எதற்காக வந்தீர்கள் அப்படி என்றால் மக்களுக்காகவா? அதாவது அரசியல் என்பது மதத்திற்கு அப்பாற்பட்டது, சபை பிரிவுகளுக்கு அப்பாற்பட்டது, இனங்களுக்கு அப்பாற்பட்டது, மொழிகளுக்கு அப்பாற்பட்டது.
மனிதன், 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 அவ்வளோதான். எல்லா நிறம் உள்ளவனும், எல்லா மொழி பேசுகிறவனும், அதாவது எல்லா உணர்வும் அடங்கிய மனிதன், சமத்துவம் உள்ள அந்த மனிதனை நன்மையோடு நேசித்து அந்த மனிதனை மதித்து செய்ய வேண்டிய ஒரு காரியம்தான் அரசியலுடைய பதவியில் இருக்கின்ற ஒரு அழகு. ஆனால் மதத்தின் பெயரால் கொல்லுவது, கற்பழிப்பது, அழிப்பது, மதத்தின் பெயரால் இப்படி பெருக்கி விளம்பரம் பண்ணி ஓட்டு, பணம், பதவியை பிடிப்பது, மக்கள் மத்தியில் ஒரு பிரபலத்தை தேடுவது, இதெல்லாம் தயவுசெய்து குஷ்புவாக இருந்தாலும் சரியா. அதேமாதிரி ஒரு தடவை விஜய் வந்து இந்த உதவி செய்யும்போது விஜய்க்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. ஆனால் விஜயினுடைய அந்த மக்கள் இயக்கம் வந்து என்ன செஞ்சாங்கன்னா, சாப்பாடு ஏழை மக்களுக்கு போடும்போது ஒருத்தர் விஜய் ஃபோட்டோவை அப்படியே பிடித்து கொண்டார். அதற்கும் ஒரு நான் கமெண்ட் போட்டேன். பைபிள் ஆண்டவர் சொல்கிறாரு, மறைந்திருந்து காரியங்களை செய்யுங்கள், அப்போ தான் பரலோகத்துக்கு பிதா பலன் கொடுப்பார். விளம்பரம் பண்ணி செய்யாதீங்க, எந்த தர்மத்தையும் விளம்பரம் பண்ணி செய்யாதீங்க, எந்த நன்மையான காரியத்தையும் விளம்பரத்தோட, அதாவது புகழ் விளம்பரத்தோட பெருமையோடு செய்யாதீங்க. ஏன்னா இந்த உலகத்தில் நாம் செய்கின்ற அத்தனை காரியங்களும் கடவுள்கிட்டிருந்து இலவசமாக, அதான் இலவசம் என்றால் யோசித்து பாருங்களேன், ஒரு அரிசியை நீங்கள் விளைய வச்சிருங்க பார்ப்போம், காசு இருக்குது, ஓகே. இப்போ வந்து விஜய் சோறு போடுறாரு, அரசியல் தலைவருங்க சோறு போடுறாங்க, நடிகைங்க சோறு போடுறாங்க, ஆன்மீக தலைவருங்க சோறு போடுறாங்கன்னு வச்சுக்குவோம், ஏழை எளிய மக்களுக்கு நல்ல காரியம். ஆனால் ஒரு அரிசியை விளைய வைக்க சொல்லுங்கள், நடிகர்களையோ இல்லை அரசியல் தலைவர்களையோ ஆன்மீக தலைவர், முடியாது. அது கடவுளுடைய சூரிய ஒளி தேவை, கடவுளுடைய படைப்பில் இருக்கிற நீர் தேவை, கடவுளுடைய படைப்பில் இருக்கிற காற்று தேவை, கடவுளுடைய படைப்பில் இருக்கிற மனிதனுடைய உழைப்பு தேவை. இவ்வளவும் இருந்தால் தான் ஒரு அரிசி வரும். அதுக்கு பிறகு தான் சோறாக மாறுது. இப்போ புரிகிறதா? அதனால தான் சொல்கிறேன், எந்த விளம்பரமும் வேணாம், புகழும் அது நடிகை, அரசியல் தலைவர்கள், ஆன்மீக தலைவர் தயவுசெய்து நிறுத்தி கொள்ளுங்கள். என்ன கேட்க போனால் நான் ஒரு காரியத்தை சொல்கிறேன், அநேக மனிதர்கள் நன்மையான காரியங்களை மறைந்து செய்கிறார்கள், விளம்பரமே இல்லை. அவர்கள் தான் சூப்பர் ரியல் ஹீரோ, அவர்கள் தான் உண்மையான பொலிட்டிக்கல் லீடர், அவர்கள் தான் உண்மையான ஆன்மீக தலைவர்கள் என்று சொல்லலாம். ஏன்னா அநேக காரியங்களை, நன்மையான காரியங்களை, சாமானிய மனிதர்களாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவத்தை சேர்ந்த விசுவாசிகளாக இருந்தாலும் சரி, அருமையாக நன்மையான காரியங்களை மறைந்து செய்து விட்டு போகிறார்கள். அவர்களுக்கு எல்லாருக்கும் கண்டிப்பாக பலன் உண்டு. எனவே பிரியமானவர்களே, இந்த குஷ்பு தொடப்பத்தை பெருக்கி சுத்தம் செஞ்சாங்க பாருங்க, அதிலிருந்து ஒரு ஆன்மீக காரியத்தை பைபிள்லேருந்து ஒரு வசனத்தை காட்டி நான் கனெக்ட் பண்ணிட்டு நிறைவு செய்கிறேன். ஏற்கனவே எட்டரை நிமிஷம் ஆயிடுச்சு, நான் சீக்கிரம் முடிச்சிடுறேன். அப்போ கோயிலை பெருக்கி சுத்தம் பண்ணாங்க பாருங்க குஷ்பு அவர்கள். முதலாவது குஷ்பு அவர்கள் தன்னுடைய இருதயத்தை சுத்தம் செய்து கொள்ள வேண்டும்.
பிரதமர் மோ மோடியாக இருந்தாலும் சரி, நாட்டை சுத்தம் பண்ணணும்னு நினைக்கிறார் பாருங்க, நல்லது. அவரும் கூட தன்னுடைய இருதயத்தை சுத்தப்படுத்தி கொள்ள வேண்டும். பார்வையில், சிந்தனையில், செயலில், மக்களை நேசிப்பதில், சமத்துவமாய் நேசிப்பதில், எந்த மத சார்பும் இன்றி மக்களை அரவணைப்பதில் அவர் தான் உண்மையான லீடர்னு சொல்ல முடியும். அவரும் தன் இருதயத்தை முதலாவது சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். எந்த மதத்தில் நீங்கள் இருந்தாலும் சரி. இன்று அநேக மதங்கள் பலர் சொல்லி நான் கேட்டிருக்கிறேன், எங்க எல்லா மதங்களும் ஒன்றுங்க, ஓகே, எல்லா மதமும் அன்பை போதிக்குதுங்க, ஓகே, எல்லா மதமும் நன்மையை போதிக்குதுங்க. ஆனால் அப்படி அந்த மதத்தில் பின்பற்றுகிற அரசியல் தலைவர்களோ இல்லை ஆன்மீக தலைவர்களோ இல்லை சாம் மற்ற மக்களோ அன்பையும் நன்மையாக விதைக்கிறோம் நாம சிந்தித்து பார்க்கணும். சரி, அப்போ கோயிலை பெருக்கி சுத்தம் செய்வதை விட தன் இருதயத்தை முதலாவது சுத்தமாக்கு என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். பைபிளில் அவர் சொல்றாரு, எப்பா கோயிலை சுத்தப்படுத்துத இருக்கட்டும் ஒரு பக்கம், ஏன்னா அந்த கோயிலே நான் இல்லை, உன்னை கோயிலாக மாற்றி விட்டேன், உன்னுடைய இருதயம்தான் கோயில், உன்னுடைய சிந்தை, ஆன்மா, ஆவி, சரீரத்தில் நான் வாசம் பண்ணுறேன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாகிய நான் வாசம் பண்ண விரும்புகிறேன், முத அதை சுத்தமாக்குன்றார் இயேசு கிறிஸ்து. புரிகிறதா? இதுதான் கிறிஸ்தவத்தினுடைய ஆழமான சத்தியம், உண்மை. இதுதான் வேதம் போதிக்கிறது. இதைத்தான் இயேசு கிறிஸ்து கொண்டு வந்தார். ஆனால் இன்று கிறிஸ்தவத்திலே பல ஆன்மீக தலைவர்கள் விளம்பரத்தையும் புகழையும் தேடுவதற்காக பல நன்மையான காரியங்களை விளம்பரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்று நடிகை குஷ்புவை போல, பாரத பிரதமர் மோடியைப் போல, அரசியல் தலைவர்களைப் போல, நடிகர்களைப் போல, விஜயை போல, இவர்களைப் போல, அவர்களைப் போல எல்லாம் விளம்பரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் என்ன சொல்றேன்னு சொன்னா, ஆண்டவர் சொல்றாரு பாருங்களேன், இயேசு கிறிஸ்து முத எதை சுத்தமாக்க சொல்ற, இருதயத்திலே சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். கடவுளை நேசிக்க வேண்டுமா? கடவுளை பார்க்க வேண்டுமா? கடவுள்கிட்ட சேர வேண்டுமா? முத உன் இருதயத்தை சுத்தமாக்கு. அப்ப இருதயத்துல சுத்தம் என்றால் என்ன? அங்கு நன்மை செய்கின்ற காரியம் வந்துடும், வேற்றுமை இருக்காது, ஏற்றத்தாழ்வு இருக்காது, ஜாதி பார்க்க மாட்டோம், மதம் பார்க்க மாட்டோம், அடுத்து திருட மாட்டோம், பொய் சொல்ல மாட்டோம், களவு செய்ய மாட்டோம், அடுத்த பணத்தை கொள்ளை அடிக்க மாட்டோம், பதவி வெறியில திரிய மாட்டோம், எல்லா இன மக்களையும் நம்ம நேசிப்போம், ஊழல் பண்ண மாட்டோம். இவ்வளவு அடங்கிக்கிறதுங்க இருதயத்தில் சுத்தம். இப்போ சொல்லுங்க, இதை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள் எந்த மதத்தில் இருந்தாலும், அது நடிகையோ நடிகர்களோ அரசியல் தலைவர்களோ, இருதயத்தில் சுத்தம் தான் நமக்கு எதை கொண்டு போக போகிறோம்? அதாவது நடிகை குஷ்பு அவர்கள் இப்போ பெருக்கி ஒரு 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 ஆக்டிங் பண்ணாங்க பார்த்தீங்களா? நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை விடவா குஷ்பு பெரிய நடிகை? இப்போ நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் எங்கே இருக்கிறார்? எங்கு உறங்கி கொண்டிருக்கிறார்? யோசித்து பாருங்க, போய்விட்டார். அதே போல தான் நாம் எல்லாரும் போக போகிறோம். குஷ்புவாக இருந்தாலும் சரி, விஜயா இருந்தாலும் சரி, பாரத பிரதமர் பேசுகிற நானாக இருந்தாலும் சரி, எல்லாரும் மண்ணை நோக்கி கல்லறை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது எதற்கு இந்த விளம்பரம், புகழ்?
எனவே அரசியலிலே இருப்பது தவறு என்று சொல்லவில்லை. அரசியலிலே இருந்தீர்களானால் நீதியோடு, நேர்மையோடு, உண்மையோடு, சமத்துவத்தோடு மக்களை நேசியுங்கள். எங்கு அநீதி நடந்தாலும், யாருக்கு அநீதி நடந்தாலும், அது கிறிஸ்தவர்களோ இந்துவோ முஸ்லீமோ அநீதி நடந்தால் உண்மையான குரலை எழுப்புங்கள். கடவுளை வெளி கடவு கட அதான் கடவுள்வா இருக்கிறாருன்னு கோயிலை போய் சுத்தம் பண்ணிட்டுலாம் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அது கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, அது முஸ்லீமாக இருந்தாலும் சரி, இந்துவாக இருந்தாலும் சரி, புத்தராக இருந்தாலும் சரி, ஜெயினிசம், எந்த மதத்தை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் சரி. எனவே ஆண்டவர் ஒரு முக்கியமான ஒரு காரியத்தை சொல்லுகிறார் சுத்தத்தை குறித்து. அதை நான் சொல்லி நிறைவு செய்கிறேன். இன்னும் அநேக காரியங்களை குறித்து பேசினா நேரம் போயிடும். என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார். குஷ்பு கோயிலை சுத்தம் பண்றாங்க. மோடி அவர்கள், பாரத பிரதமர் மோடி அவர்கள் தெருவை சுத்தம் பண்றாரு. பிரான்ஸில் அநேக ரயில்வே ஸ்டேஷனு, நான் என்னுடைய வீட்டை என் மனைவி கிட்ட ஏமா தொட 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 குடுமா, நீ மற்ற வேலையை பாரு, நான் பெருக்கிறேன்னு சொல்லிட்டு பெருக்கிட்டு வந்தேன் வீட்டை. வீட்டை நான் சுத்தம் பண்ணுறேன், என் மனைவி சுத்தம் பண்ணுறாங்க, பிள்ளைகள் சுத்தம் பண்ணுறாங்க, நாட்டை பணியாளர்கள் சுத்தம் பண்ணுறாங்க. எனவே பிரியமானவர்களே, இருதயத்தை சுத்தமாக்க வேண்டியது நம்முடைய கடமை. கனி கொடுப்பதற்கும் கர்த்தர் நம்மை சுத்தமாக்கிறதா ரெண்டு பங்கு. அடிக்கடி நான் சொல்லுவேன், மனிதனுடைய பங்கு, கர்த்தருடைய பங்கு, ரெண்டு பங்கு இணைந்தால்தான் ஆன்மீகத்தில் நீயும் நானும் ஆவிக்குரிய காரியத்தில் முன்னேறி போக முடியும். எனவே இந்த வசனத்தினுடைய விளக்கத்தை இன்னொரு நாளைக்கு நான் கொண்டு வரேன். கனி கொடுக்கலன்னு சொன்னால் அவர் என்ன செய்கிறாராம்? அறுத்து போடுகிறாராம். கனி கொடுக்க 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 அவர் சுத்தம் பண்ணுகிறாராம். ஆலயத்தை சுத்தம் பண்ணுவதை விட, சபை கட்டிட காரியங்களை சுத்தம் பண்ணி அலங்காரம் செய்வதை விட, கடவுள் கர்த்தர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எதிர்பார்ப்பது நம்முடைய இருதய சுத்தம். அரசியல் தலைவர்கள் இப்படி விளம்பரம் தேடுவதை விட்டுவிட்டு மக்களுக்கான காரியங்களில் நன்மைகளில் செயல்படும் பொழுது மக்கள் மத்தியில் ஒரு நற்பெயரை பெற்றுக்கொள்ள முடியும் பிரியமானவர்களே. எனவே பரிசுத்த ஆவியானவர் தாமே இன்றைக்கு ஆன்மீக தலைவர்கள், கிறிஸ்தவ ஆன்மீக தலைவர்களை குறித்து நான் பேசுகிறேன். இந்த விளம்பரம், புகழ், இந்த இதெல்லாம் தயவுசெய்து நடிகைகள் போல அரசியல் தலைவர்கள் போல செய்வதை விட்டுவிட்டு மறைந்து கர்த்தரிடத்திலிருந்து பரலோக பிதாவின் பலனை பெற்றுக்கொள்ளும்படியாக இருதய சுத்தம் உள்ளவர்களாக வாஞ்சிக்க கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் உதவி செய்வாராக. ஜெபம் செய்வாங்கள். அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, இருதய சுத்தத்தை தந்து உம்மை நாங்கள் இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்த கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மையோடு ஜெபங்க நல்ல பிதாவே, ஆமென்.